ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு நண்பா என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கண்டினியூவாக நம்மளால் போட முடியல, பெரிய வீடியோவாக போட முடியல நண்பா. ஸ்டார்ட் வீடியோவாக போடுறோம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடுறோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 10/12/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். பாருங்கள், 1 மணி dear lottery guessing கொடுத்துருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம single board Guessing நம்ம தனியாக கொடுத்துருக்கோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு எனி 2 ஷோ அல்ல 3 show single board guessing compulsory வெற்றி ஆகிடும் நண்பா. All board single board compulsory வெற்றி ஆகிடும். அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 ஷோ 3 ஷோ கம்பல்சரி வெற்றி ஆகிடுது நண்பா. இப்போ இடப்பட்ட நாட்களாக ஒரு 3 நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்மளுக்கு ஒரு வாரத்தில் வந்து கண்டினியூவாக பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லா நாளுமே வந்து இனிமேல் தான் நம்ம single board Guessing கொடுக்குறதுல ஸ்ட்ராங்காகவே கொடுத்துறோம் நண்பா. நேற்று தொடர்ந்து நம்ம இப்போ வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு, நம்மள்ட்ட கேட்குற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே சூப்பரான வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றிக்கான முயற்சி நிறையா போயிட்டு இருக்குது. தொடர்ந்து இப்போ ஒரு 3 நாளாக நம்ம ஏபிஎஸ்பிசி ஃபுல் பாக்ஸ் வெற்றி தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அதுவும் இல்லாமல் 8 மணிக்கும் கேரளாவுக்கும் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 6 மணிக்கு இது ஏபிஎஸ்பிசி சிங்கிள் போர்டு, 1 மணிக்கும் 6 மணிக்கும் single board Guessing மாசான வெற்றி கொடுத்துருக்கோம். நீங்களே உங்களுக்கு வீடியோவிலே தெரியும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருவேன். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நண்பா. நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single board Guessing வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்ம வாட்ஸ்அப் கால், நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. நீங்களும் மிகப்பெரிய ஒரு வெற்றி எடுக்கலாம். அதாவது நம்பிக்கை நம்ம மேலே இருந்தால் மட்டுமே வெற்றி நம்மளை தேடி வரும் நண்பா. ஃபஸ்ட்டு நம்மளே உணர்ந்து நம்ம கெஸ்ஸிங் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நம்மளுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்னா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எல்லா நாளுமே வெற்றி கொடுக்குறோம். இங்கே எனியும் ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகுது, நட்டமாக இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மீட்டு எடுத்துடலாம் நண்பா. உங்களுக்கு single board guessing ABS BC ABC all board guessing வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. அதோட கூடிய விவரங்களையும் நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம சூப்பராக வெற்றி எடுக்கணும் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோவிலையும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் கூப்பிட்றாங்க. கம்பல்சரி வெற்றி எடுக்கணும், நம்ம லாஸ் ஆகிருக்கு, நம்ம வெற்றி இன்னுமே வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நினைக்கிற நண்பர்கள் கம்பல்சரி நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைக்கும் நண்பா. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், 6380911052 நண்பா. அதாவது single board guessing வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் நம்மளுக்கு இதில். அதேமாரி ஏபிஏசி பிசி கெஸிங் தரும் நண்பா. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்மளுக்கு 2 ஷோவில் வெற்றி அடிச்சிடுது. நம்ம வீடியோவிலேயே கொடுக்குறத பார்த்தாலும் நான் நம்பர்ஸ் அதில் அதிகமாக கொடுப்பேன். ஆனால் நம்பர்ஸ் இன்னுமே கம்மியாக கொடுத்து வெற்றி கொடுக்கலான்ட்டு இருக்கு நண்பா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்மளுக்கு ஃபாலோ பண்ணிங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டுமே 1 மணிக்கு எடுத்தது தான். ஏதாச்சும் நம்மளுக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்றதுக்காக ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஒன்று நம்மளுக்கு இதில் மிஸ் ஆனாலும் இதில் கம்பல்சரி வந்துடும் நம்மளுக்கு. இதில் ஏன்னா ஏபிஎஸ் பிசி வந்து கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்கு நண்பா. பாருங்கள், 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 7 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 0 7 1 5 6 4 1 3 8 4 2 6. ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 6 4 1 7 6 2 4 1 3 8 4 6 0 2 3 4 1 8. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 6 8, B board 1 7, C board 2 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் இல்லாமல் உங்களுக்கு single board Guessing வேணும்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி தரேன் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா.